ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா சித்திரக்கனிக்காக வீடு ஃபுல்லாகவே டீப் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டேன். ஹால், கிச்சன், அதாவது இன்னொரு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எந்த வேலையும் இல்லை. இந்த பெட்ரூம் மட்டும்தான் பார்த்திங்கன்னா எல்லா திங்ஸும் இந்த பெட்ரூம்குள்ளே தான் இருக்கும். சரி, ஃபஸ்ட்டு இதை க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரூம்குள்ளே தான் நான் ஃபஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணது. இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா எக்ஸ்ட்ரா திங்ஸஸும் அம்மா அத்தையோட சாரீஸ், ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே இந்த ரூமில் தான் இருக்கும். யாராவது வந்துட்டு போனாங்கன்னா அவங்க ட்ரெஸ், அக்கா குட்டீஸோட ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே இந்த ரூமில் தான் இருக்கும். அப்புறம் எங்களோட எக்ஸ்ட்ரா திங்ஸஸ் வேண்டாங்கிறது வேணுங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு குட்டீஸ்க்கு தெரியாமல் வைக்கணும் அப்படிங்கிற எல்லா திங்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூமில் தான் வச்சுருப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கபோர்டில் வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸோட பாப்பாவோட ஹேர் ஆக்சசரிஸ், என்னோடது எல்லாமே இந்த கபோர்டில் இருக்கும். இதில் வந்து எது எது வேணும் எது எது வேண்டாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு கையோட எல்லாமே க்ளீன் பண்ணி வேணுங்கிறத மட்டும் வச்சுட்டு வேணாதை எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏதாவது பூச்சி கூட இருந்தாலும் அதை அப்படியே தட்டி விட்டுட்டு எல்லாமே க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச வரைக்குமே நான் ஒரு சில திங்ஸஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா அப்பத்திக்கு அப்போ க்ளீன் பண்ணிடுவேன். முடியல சரி அப்புறமா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன் அப்படின்னா அதை அப்படியே மறந்துடுவேன். சரி ஓகே கையோடு அதெல்லாமே க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். ஹஸ்பண்டோட ஆஃபீஸ் லேப்டாப் வந்து பேக்கில் வச்சுருப்பாங்க, இன்னொரு லேப்டாப் வந்து இருக்கும், அது வந்து வீட்டில் யூஸ் பண்ணுறது எல்லாமே இருக்கும். டைரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா திங்ஸஸ் வந்து இந்த ரூமில் தான் வச்சுருப்போம். எது இதில் என்னென்ன எழுதி வச்சுருக்கேன் அப்படிங்கிறதும் இருக்கும். ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா மொய் வச்சது கல்யாணத்துக்கு, வளகாப்புக்கு, பாப்பா தம்பி பிறந்ததுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ஒரு நோட்டில் வந்து எழுதி வச்சுப்பேன். ஏன்னா நம்ம திருப்பி பண்ணணும் அப்படிங்கிறனால அது எல்லாமே நோட் பண்ணி வச்சுருப்பேன். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைரியில் வந்து நான் எழுதி வச்சுருப்போம். சரி எல்லாமே எடுத்து வேணுங்கிறத மட்டும் வச்சுட்டு வேணாது எல்லாமே எடுத்து அக்கட்டை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்க ரெண்டு கபோர்டு வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டோட திங்ஸ் எல்லாமே வச்சுருப்பாங்க. கீழே இருக்கிறது மட்டும்தான் எங்களோடது. அதில் வேணுங்கிறது எல்லாமே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைடில் அப்படியே மேலேயும் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். பாப்பா தம்பி ரெண்டு பேர்த்தையுமே வந்து ஹஸ்பண்ட் லீவில் இருக்கிறனால அவங்க வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேப்பில் நம்ம இந்த வேலையெல்லாம் பண்ணிடலாம்னு சொல்லி பண்ணிகிட்டு இருந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில திங்ஸ் எல்லாம் எக்ஸ்ட்ரா இருக்கிறது, வேணுங்கிறது வேண்டாதுன்னு சொல்லி எல்லாமே ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி போட்டிருப்போம். அது எல்லாமே எடுத்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையோடு அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். முடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கீழே விழுகாது அப்படின்னு நான் ஒரு டப்பாவில் வந்து சேர்த்து வச்சுருப்பேன். அதே ஃபைனலாக அந்த டப்பா நம்பினதுக்கப்புறம் கொண்டு போய் டஸ்ட்பினில் போட்டுருவேன். அதுவுமே வந்து ஃபுல்லாக எடுத்து போட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். பாப்பா திங்ஸ் மட்டும் ஒரு கப்பில் தனியாக வச்சுக்கலாம், பாப்பாவோட திங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஹேர் ஆக்சசரிஸ் எல்லாம் பாப்பா யூஸ் பண்ண தனியாக ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டு அப்படியே எங்களோடது என்னோடதுன்னு சொல்லி தனித்தனியாக வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா என்னோடது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா அதெல்லாம் யூஸ் பண்ணுறோமோ இல்லையோ, ஏன்னா நிறையா இருக்கும். ஹஸ்பண்ட் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்த் பர்த்டேக்கு நிறைய நெயில் பாலிஷ், பர்ஃப்யூம், சின்ன சின்ன பாட்டில்ஸ் எல்லாம் நிறைய வாங்கி கொடுத்துருந்தாங்க. அது எல்லாமே அப்படி அப்படியே வச்சுருந்தேன். என்ன பார்த்தீங்கன்னா நிறைய எதுவுமே மூயவே இல்லை, எல்லாமே அப்படி அப்படியே இருக்கும். பெருசாக யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் பாப்பா அதெல்லாம் தேடி தேடி எடுத்து எடுத்து ஒரு பாக்ஸில் தனியாக போட்டு வச்சாச்சு. அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவள் பிறந்த கொஞ்ச நாளில் வந்து அவங்க சித்தப்பா வாங்கி கொடுத்த கிளிப், அது இப்போ கேட்டாலும் சொல்லுவா அது என்னோட சித்தா வாங்கி கொடுத்தது அப்படின்னு சொல்லி. ஃபைனலாக இந்த கபோர்ட் ஃபுல்லாகவே அரேஞ்ச் பண்ணியாச்சு. எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள்.
இந்த த்ரெட் ஒர்க் செயின் வந்து பார்த்திங்கன்னா நான் ரெடி பண்ணியிருந்தது, அதாவது என்னோடய மேரேஜுக்கு முன்னாடி ரெடி பண்ணது. அந்த சாரீ கட்டினா மட்டும் அதை வந்து நான் யூஸ் பண்ணிப்பேன். அந்த மாதிரி எல்லாமே நீட்டாக எல்லாமே எடுத்து அரேஞ்ச் பண்ணியாச்சு. ஃபைனலாக ஒரு கபோர்டு வேலை முடியறக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆட்டம் எடுத்துருச்சு. ஃபுல்லாகவே டீப் க்ளீன் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப மேலே இருக்கிற ரெண்டு நான் தொடவே இல்லை, அவங்க வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். பார்த்திங்கன்னா நீட்டாக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்தது மெயின் ஒர்க் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்கிற கபோர்டு க்ளீன் பண்ணணும், ஆப்போசிட்டில் என்னோடய மெட்டீரியல்ஸ் வச்சுருக்கிற கபோர்டு எல்லாமே க்ளீன் பண்ணணும். இந்த கபோர்டு நீக்கணும் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து எக்ஸ்ட்ரா பில்லோஸ், பெட்ஷீட், பாய் இதெல்லாமே வச்சுருப்பேன். அது போக என்னோடய மெட்டீரியல்ஸ் நான் ரெடி பண்ணி வச்சுருந்தது அப்படின்னு இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே தான் வச்சுருப்பேன். இதில் மேலே இருக்கிற எல்லா மெட்டீரியல்ஸுமே அவைலபிளாக இருக்கிறது தான். கீழே வந்து பார்த்திங்கன்னா பாய், பெட்ஷீட், தலகாணி அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா திங்ஸ் யாராவது வந்தால் யூஸ் பண்ணுறதுக்காக இருக்கிறதும் சொல்லி வச்சுருப்பேன். அதையும் ஃபைனலாக நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் ஸ்பேஸ் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ இருந்துச்சு. அதில் கீழே எக்ஸ்ட்ரா கவரு, கட்டப்பை இந்த மாதிரி எல்லாமே போட்டு வச்சுட்டேன். பெட்ஷீட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவே ஒரு நாலு அஞ்சு பெட்ஷீட் வந்து எக்ஸ்ட்ராவே எப்போவுமே வாங்கி வச்சுருப்பேன். அதே மாதிரி எல்லாமே நீட்டாக அரேஞ்ச் பண்ணியாச்சு. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டில் என்னோடய மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஒரு பக்கம் வச்சுருப்பேன். ரெடி பண்ணி வச்சுருக்கிறது ஒரு பக்கமும் மெட்டீரியல்ஸ் ஒரு பக்கம் வச்சுருப்பேன். இந்த மெட்டீரியல்ஸ் வந்து யாராவது கேட்டாங்க அப்படின்னா டக்குன்னு ரெடி பண்ணி கொடுத்துட்டு அப்படியே எடுத்து போட்டுருவேன். அதுக்கு கீழே இருக்கிற கபோர்டில் வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருப்பேன். பாக்ஸு, பபிள் ரேப் ஷீட்டு, பா கார்பன் பாக்ஸுன்னு சொல்லி அந்த மாதிரி எல்லாமே தனித்தனியாக வச்சுருப்பேன். கையோட இதையும் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். சென்டரில் மேலே வந்து பார்த்திங்கன்னா த்ரெட் ஒர்க், சென்டர் ஃபுல்லாமே பேங்கிள்ஸ், அதுக்கு கீழே ஸ்டோன் ஒர்க் எல்லாமே வச்சுருப்பேன். சரி எல்லாமே எடுத்து அந்த அந்த கவரில் போட்டு ஒரு ஸ்டாப்லர் அடித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் கொஞ்சம் ஆரம்பிச்சாச்சு. ஓப்பன் பண்ண அந்த பேக்கெட் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே விட்டுருவேன், ஸ்டாப்லர் அடித்து வைக்க மாட்டேன். பாக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதில் கையோட கொட்டி வச்சிருவேன். பாக்ஸ் இல்லை அப்படின்னா சரி ஸ்டாப்லர் போட்டு அந்த க பேக்கெட்டோட அப்படியே வந்து தனியாக ஒரு பெரிய பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு எது எது இருக்குது இல்லை அப்படிங்க தெரியும். நம்ம பேக் பண்ணாமல் நீட்டாக பேக் பண்ணாமல் விட்டோம் அப்படின்னா ஸ்டோன்ஸ் எல்லாமே கீழே விழுந்து எல்லாமே மிக்ஸ் ஆயிரும். அப்போ நமக்கு ஒரு வேலைக்கு இரு வேலை அப்படிங்கிற மாதிரி ஆயிரும்னு சொல்லிட்டு தனித்தனியாக ஒவ்வொரு இதுக்குமே ஸ்டேப்லர் போட்டு வச்சுட்டு இருந்தேன். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன் ஒர்க் தனியாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த பீட்ஸ் ஒர்க் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பீட்ஸ், பிரேஸ்லெட்டு, கிளிப்ஸ் அந்த மாதிரி நிறையா வந்துருச்சு. அதுக்கான திங்ஸஸும் என்கிட்ட நிறையா இருக்கும். அதுவுமே தனித்தனியாக ஒவ்வொரு கவரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். கிட்ஸ்க்கான ஹெட் பேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்டோன் ஒர்க் இருக்குது, பீட்ஸ் ஒர்க் இருக்குது, அதெல்லாமே இது பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் மேலே ஏதோ ஒரு பாக்ஸ் ரொம்ப நாளாக இருக்கே அது என்ன அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தா செயின் ரெடி பண்ணுற கீர் லாக்கு, அதை கூட குட்டி குட்டி பீட்ஸு, சில்வர் கீர் லாக்கு, கோல்டன் கலருன்னு சொல்லி நிறைய இருந்துச்சு. இதெல்லாம் என்கிட்ட இல்லை, வாங்கணும் அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுட்டு இருந்த ஐட்டம்ஸ் கடைசியில் பார்த்தா இது எல்லாமே இருக்குது. கிட்டத்தட்ட நான் வாங்கி ஒரு த்ரீ இயர்ஸ் மேலே ஆயிடுச்சு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ராய்ப்பூரில் இருக்கிறப்ப நான் வந்து டெரக்கோட்டா ரெடி பண்ணுறதுக்காக இது எல்லாமே வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் அந்த டெரக்கோட்டாவும் ரெடி பண்ணல.
அந்த திங்ஸ் எல்லாமே அப்படியே தனியாக வச்சுருந்தது தான், அதெல்லாம் யூஸ் பண்ணவும் இல்லை, எடுத்து பார்க்கவும் இல்லை. இப்போ எடுத்து பார்த்தா எல்லா ஐட்டம்ஸுமே இருக்குது. நல்ல வேலை இதெல்லாம் நம்ம எதுவுமே வாங்கலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து தனித்தனியாக பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பிரேஸ்லெட் செய்கிற அந்த டேப் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து த நிறையா வாங்கி வச்சுருப்போம். ஹோல்சேலாக வாங்கினோம் அப்படின்னா கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறனால அந்த மாதிரி வாங்கி எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். அது தனித்தனியாக அந்தந்த பாக்ஸில் போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் பார்க்குறப்ப தான் ஐயோ இது உள்ளே போடாமல் விட்டுட்டோமே, அதை உள்ளே போடாமல் விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி யோசிக்கிற மாதிரி இருக்கும். டேப் வந்து பார்த்திங்கன்னா சைஸ் வேரியேஷன் இருக்குது. ஜீரோ பாயிண்ட் செவன்லேருந்து டென் வரைக்கும் இருக்குது. அதில் மூணுமே வந்து எங்கிட்ட இருக்கும், எல்லாமே அவைலபிளாக தான் இருக்கும். One zero point seven, zero point eight, அப்புறம் ஒன் சைஸ், இந்த மூணுமே இருக்கும். இது எல்லாமே தனித்தனியாக போட்டு வச்சுட்டு இருந்தேன். சரி ஒரு ஜிப்லா கவர் இருக்குது, அதுக்குள்ளே அதை போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையோட அதையும் போட்டேன். ஹெட்பேண்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு திங்ஸ் தனித்தனியாக இருக்குது. இதோட வீடியோ நான் கண்டிப்பாக என்கிட்ட என்னென்ன மெட்டீரியல்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஹெட்பேண்ட்லாம் பார்த்திங்கன்னா ஸ்டோன் ஒர்க் பண்ணுறது, பீட்ஸ் ஒர்க் பண்ணுறதுன்னு சொல்லி எல்லாமே தனித்தனியாக தான் வச்சுருக்கேன். ஏன்னா யாராச்சும் திடீர்னு கேட்டாங்க அப்படின்னா அந்த டைமில் நம்ம வந்து ஆர்டர் பண்ணி வாங்கி ரெடி பண்ணி ரிட்டர்ன் அவங்களுக்கு டெலிவரி பண்ணுறப்ப ரொம்ப டைம் ஆகும். அதனால் எல்லாமே ரெடியாக வாங்கி வச்சுருப்பேன். ஃபைனலாக அந்த பிளேஸும் அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு அவ்வளோ நீட்டாக இருக்குது. பட் இது எவ்வளோ நாளைக்கு இது அப்படியே இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு சுத்தமாக தெரியல. பார்த்திங்கன்னா ரொம்பவே நீட்டாக எல்லாமே அரேஞ்ச் பண்ணியாச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. இவ்வளோ நீட்டாக நம்ம பிளேஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த பாக்ஸில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோனு பீட்ஸ் ஒர்க் இதுதான் இருக்கும். இதில் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஆக்சசரிஸ் வேணுங்கிறது அப்படி இருக்கும். பேங்கிள்ஸ் ஃபுல்லாகவே நீட்டாக சைஸ் வேரியேஷன் அந்த பாக்ஸில் மென்ஷன் பண்ணி ஒவ்வொன்றும் பாக்ஸில் இருக்கும், ஒவ்வொன்றும் இல்லாதது நம்மளே வந்து லேபிள் அடித்து ஒட்டியிருப்பேன். ஃபைனலாக எல்லாமே நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் அவ்வளோ நீட்டாக இருந்துச்சு. கம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதில் தனியாக ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். ஃபைனலாக இவ்வளோ நீட்டாக இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் பாக்ஸ், பேங்கிள், சின்ன சின்ன பேங்கிள் பேக் பண்ணுறதுக்கு, பெருசு நிறைய செட்டோடு இருக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் கிளிப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக பாக்ஸஸ் இருக்கும். அது எல்லாமே தனித்தனியாக அப்படியே பேக் பண்ணியாச்சு, நீட்டாக பேக் பண்ணி வச்சாச்சு. ஃபைனலாக அந்த பிளேஸே ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நீட்டாக இருக்குது. சரி கையோட ரூமையும் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். தொட்டில் வந்து பாப்பா தம்பி ரெண்டு பேரும் விளையாடுறதுக்காக எடுத்து மாட்டினது. சரி கையோட அதையும் எடுத்து உள்ள வச்சிடறேன், அது யூஸே பண்ணுறதில்ல, வேஸ்ட்டாக தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து பார்த்திங்கன்னா கையோட எடுத்துட்டேன். கீழே வந்து வெங்காயம் பூண்டு இதெல்லாமே வந்து ஊர்லேருந்து கொண்டு வரது எல்லாமே கீழே வந்து கொட்டி வச்சுருப்போம். தேங்காய் வெங்காயம் பூண்டு இதெல்லாமே இதில் இருக்கும். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் மூஞ்சிருச்சு. சரி ஓகே மூ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தேங்காயும் பூண்டு மட்டும் ஒரு கவரில் போட்டு வச்சாச்சு. குப்பையெல்லாம் சைட்லலாம் அடித்து விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை எப்போ நம்ம வந்து குப்பை அடித்து கூட்டுவோம்னு தெரில. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு போனோம் அப்படின்னா ஃபிஃப்டீன் டேஸ் டுவெண்ட்டி டேஸ் கண்டிப்பாக நாங்கள் ஊரில் தான் இருப்போம். போனதும் ஒன் ஆர் டூ டேஸில் வர பழக்கம் எங்களுக்கு சுத்தமாக கிடையாது. அப்படிங்கிறனால பாப்பாவுக்கும் ஸ்கூலுக்கு சேர்த்துற வரைக்கும் தான் இந்த மாதிரி மாதக்கணக்கில் போய் இருக்க முடியும். பாப்பாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு ஜாயின் பண்ணி விட்டுட்டோம் அப்படிங்கிறனால சரி போனதும் வந்துடலாம் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் இருந்துட்டு வந்தோம் அப்படின்னா திரும்பி வரையில அக்கா குட்டீஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிவிட்டு போகிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டு வேறு எட்டாது, மேலே இருக்கிற கிளாஸ் எல்லாமே நீட்டாக தொடச்சி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையோடு வந்து ஃபுல்லாகவே தொடச்சி விட்டுட்டு இருந்தேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நான் கண்ணில் தூசு வந்து இருந் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை அப்போவே க்ளீன் பண்ணி விட்டுருவேன். ரொம்ப நாள் சேர்த்தியெல்லாம் வச்சுருக்க மாட்டேன். ஜன்னல் கம்பி இருந்து எல்லாமே வந்து ஃபுல்லாக நீட்டாக தொடச்சி விட்டாச்சு. நமக்கு கை எந்த அளவுக்கு எட்டுமோ, எவ்வளோ தூரம் நம்மளால் போ இது பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வச்சு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தொடச்சி விட்டுட்டேன். ஒரு நோம்பி அப்படின்னா அது நமக்கு ரொம்பவே முக்கியமானது. அதே வந்து இங்கிலீஷ் நியூ இயர் அப்படின்னா வந்து நம்ம வந்து கண்டிப்பாக அது வந்து க்ளீன் பண்ண மாட்டோம். நியூ இயர் தானே அப்படின்னு சொல்லி விட்டுருவோம். ஏன்னா தமிழ் நியூ இயர் அப்படிங்கிறப்ப நமக்கு அது வந்து த ரொம்பவே ஸ்பெஷல் அப்படிங்கிறனால கண்டிப்பாக அதுக்கு வந்து ஃபுல்லாகவே டீப் க்ளீன் பண்ணிடுவேன். அதாவது ஏன்னா எனக்கு ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்துச்சு ஃபுல்லாக முடிக்கிறக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் எடுத்துடுச்சு. சரி ஓகே பரவாயில்ல ஆரம்பிச்சிட்டோம் முடிச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டு இருந்தேன். ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் போயிட்டாங்க அப்படின்னா குட்டீஸை வச்சுட்டு என்னால் கண்டிப்பாக இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பண்ணவே முடியாது. தம்பி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆள் பக்கத்தில் படுத்திருந்தால் மட்டும்தான் டூ டு த்ரீ ஹவர்ஸ் வந்து தூங்குவார். இல்லைன்னா சுத்தமாக அவர் வந்து பார்த்திங்கன்னா தூங்கவே மாட்டார். One hour one and half ஹவர்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா எந்திரிச்சிருவார். சரின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து கூட படுக்க சொல்லிவிட்டு நான் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போவுமே வந்து அவங்க ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமான்னு வந்து கேட்க வர கேப்பில் தம்பி வந்து பார்த்திங்கன்னா எந்திரிச்சிருவான். ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த வேக்கம் இருக்கிறனால எனக்கு கொஞ்சம் க்ளீனிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்குன்னு தான் சொல்லுவேன். கொஞ்சம் இல்லை ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சீக்கிரமாக வேலைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிடும். நீட்டாக முடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன தான் வந்து இது மாப் க்ளீன் பண்ணுற இது வச்சு கூட்டணும் அப்படின்னாலுமே வந்து கரெக்டாக வந்து ஒரு முடி ரெண்டு முடியாவது அதில் இருக்கும். அதே வேக்கம் போட்டோம் அப்படின்னா எல்லா முடியுமே நீட்டாக எடுத்து வந்துடும். அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கும். க்ளீனிங் வேலை எல்லாமே சீக்கிரமாக முடிஞ்ச மாதிரி இருக்கும். சைடில் ஏதாவது பூச்சி கூட இருந்தாலுமே இந்த பைப்பை கழட்டிட்டு பிடிச்சோம் அப்படின்னா அதுவும் வந்து உள்ளே மாட்டிக்கும். அதனால் வந்து கொஞ்சம் சீக்கிரம் வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இது இருந்தனால சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு. ஏன்னா இந்த விஷயத்தில் நான் வந்து என் ஹஸ்பண்டை கண்டிப்பாக நான் பாராட்டுவேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து வேலைக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றுமே அவங்க வந்து பார்த்து பார்த்து தான் வாங்கி வச்சுருப்பாங்க. அந்த விஷயத்தில் நான் ரொம்பவே பிளஸ்டுன்னு சொல்லுவேன். ரொம்ப நான் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறத அவங்க வந்து கண்டிப்பாக நினைப்பாங்க. ஏன் இவ்வளோ கஷ்டப்படுற, நான் இதை பண்ணி கொடுக்குறேன், நான் அதை பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி அவங்களும் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. எனக்கு அதுவே வந்து ரொம்பவே ரொம்ப பெரிய பிளஸஸ் பிளெஸ்ஸிங்காக தான் இருக்கும். சாப்பாடு செய்ய முடியலன்னு இந்த வேலை பார்த்துட்டு இருக்காருன்னா அவங்களே வந்து அதையும் ரெடி பண்ணிடுவாங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூம் ஃபுல்லாகவே வேக்கம் போட்டுட்டு இருந்தேன். இந்த இந்த ரூமுக்கு மட்டும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூமுக்கே தான் எடுத்துக்கிச்சு. எல்லாமே ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து எடுத்து வச்சு நீட்டாக தொடச்சி வைக்கிறப்ப ரொம்ப நேரமே எடுத்துருச்சு.
கடைசியில் எல்லாமே வேக்கமெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் நான் யோசித்தேன், அடடா கபோர்டு எல்லாமே ஒரு இது க்ளீன் பண்ணி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து அதுக்கு தனியாக ஒரு க்ளீனிங் லிக்விட் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை போட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா கபோர்டு எல்லாமே க்ளீன் பண்ணேன். வீட்டை பார்த்திங்கன்னா வேக்கம் போட்டதுமே வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து தொடச்ச மாதிரி க்ளீனாக பளிச்சுன்னு இருக்குது. குட்டீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது சாப்பாடு கொடுத்தோம் அப்படின்னா எல்லா ரூம்லேயுமே வந்து அவங்க சிந்தி விட்டுருவாங்க. அந்த பழக்கம் குட்டீஸ்க்கு இருக்குது. அதனால அவங்க இருக்கிறப்ப நம்ம வந்து அடிக்கடிக்கு வேக்கம் போட்டுகிட்டே தான் இருக்கணும். அதுக்கப்புறம் எல்லாமே முடிச்சிச்சு. சரி ஓகே அப்படின்னு பார்க்குறப்ப கபோர்டையும் கையோட க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதையுமே வந்து பார்த்திங்கன்னா கையோட ஃபுல்லாக நீட்டாக க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணதுக்கப்புறமே பார்த்திங்கன்னா புதுசு மாதிரி இருந்துச்சு. பரவாயில்ல இவ்வளோ நீட்டாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். அவங்களோட டிஸ்டர்ப் இல்லை அப்படின்னாலும் நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக வேலைகள் எல்லாமே முடிச்சிடலாம். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருந்துச்சு. எல்லா கபோர்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த ஸ்ப்ரே அடித்து ஃபுல்லாகவே நீட்டாக க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். சைடில் இருக்கிற பூச்சி கூடுதலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கபோர்டு எல்லாமே சைட்லத்துலேயும் கேப் இருந்தாலும் அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா பூச்சிக்கூடு இருக்கும். நம்ம ஊருக்கு போய்ட்டு ஒரு பத்து நாள் இருபது நாள் ஊருலேருந்து வராமல் இருந்தோம் அப்படின்னா வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து க்ளீன் பண்ணுற வேலைகள் வந்து ரொம்பவே அதிகமாக தான் இருக்கும். அதனால் இந்த ரூம் மட்டும் கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்துட்டேன். பெட்ரூம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்போதைக்கு அப்போ க்ளீன் பண்ணிடுவோம். கபோர்டு எல்லாமே க்ளீன் பண்ணுற வேலைகள் இல்லை. அதனால் பெட்ரூம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேலைகள் வந்து ரொம்பவே ஈஸியாக சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். கபோர்டு வந்து ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளோ வந்து நீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். நீங்கள் சித்திரக்கணிக்கு வீடு எல்லாமே க்ளீன் பண்ணிட்டீங்களா அப்படிங்கிறதையும் மறக்காமல் நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். கையோடு வந்து பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு மாப்புமே வந்து போட்டு விட்டுட்டேன். மாப் போகிற கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா மாப் போகிறப்ப எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பிரச்சனை வந்தாச்சு. பெங்களூரில் தண்ணி இல்லாமல் போயிருச்சு. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரம்மில் வந்து பிடிச்சி வச்சுருந்தோம். அதை தான் வந்து நான் எடுத்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஃபைனலாக இந்த ரூம் ஃபுல்லாகவே வந்து வேலைகள் வந்து முடிச்சாச்சு. அடுத்து இந்த பெட்ரூம்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எந்த வேலையும் இல்லை. இந்த ட்ரம் ஃபுல்லாக தண்ணி இருக்குது அப்படிங்கிற நமக்கு வேணுங்கிற அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், தண்ணி வந்து அப்படியே இருக்குது. முன்னத்தினா தான் ஹஸ்பண்ட் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வாங்கிட்டு வந்ததுமே நாங்கள் வந்து தண்ணி வந்து பிடிச்சி வச்சிட்டோம். இதில் பூச்சி கூட பெருசாக இல்லை, அங்கங்கே லைட்டாக இருக்குது. குட்டீஸோட டாய்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து தனித்தனியாக அடுக்கி வச்சுருந்தாங்க. அதையும் எடுத்து பெட் மேலே தூக்கி வச்சாச்சு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கட்டிலக்கடியில் எடுத்து வச்சுருவோம். சின்ன பெட்ரூம்னா கட்டிலக்கடியில் வச்சுருவோம். வேணுங்கிற டாய்ஸ் மட்டும் கொடுத்துட்டு மற்றது எல்லாமே கட்டிலக்கடியில் வச்சுட்டா அப்படின்னா எல்லோரும் வரப்போ நிறைய குட்டீஸ் இருக்கிறப்ப எடுப்போம். மற்ற நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் எடுக்க மாட்டோம். இதில் வந்து குப்பை அடித்து கூட்டி தொடச்சா மட்டும் வேலை முடிஞ்சு, பெருசாக எந்த வேலையுமே இல்லை. சரி ஓகே அதையும் முடிச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து பார்த்திங்கன்னா நான் கையோட ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
அங்கங்கே லைட்டாக தான் இருந்துச்சு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இதில் ஜன்னல் மட்டும் க்ளீன் பண்ண வேண்டியது இருந்துச்சு. ஜன்னல் கம்பியிலெல்லாம் கொஞ்சம் பூச்சி கூட இருந்துச்சு. சரி கையோடு அதையும் க்ளீன் பண்ணி விட்டுட்டு வேக்கம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இருந்தேன். இதில் வந்து பெருசாக வேலைகள் வந்து இல்லை தான். கபோர்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம க்ளீன் பண்ண வேண்டியது இல்லை. அப்போதைக்கப்போ பெட்ரூம் எல்லாமே க்ளீன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறனால. கட்டிலெல்லாம் இந்த மேலே இருக்க ஸ்டாண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா பால் பாட்டில் வைக்கிறதுக்காக நான் இந்த மாதிரி வேணும்னு சொல்லி பார்த்தே தான் வாங்கியிருந்தேன். ஏன்னா அது வாங்கினது இப்போ தப்புன்னு யோசிக்கிற அளவுக்கு இருக்குங்க. அதில் பால் எல்லாமே சிந்திடுது. சரின்னு சொல்லிட்டு அது எல்லாமே தொடச்சி விட்டுட்டு அப்படியே ரூமும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. ஃபுல்லாகவே நீட்டாக க்ளீன் பண்ணி மாப் போட்டாச்சு. அடுத்தது ஹாலில் ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து இந்த ஸ்லாப் எல்லாம் விட்டு நான் பார்த்துக்கிறேன், நான் எடுத்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இதையுமே வந்து நாங்கள் பெருசாக நீக்கிறது இல்லை அப்படிங்கிறனால இதுலேயுமே வந்து நிறைய பூச்சிக்கூடு இருந்துச்சு. சரி அதெல்லாமே கையோட க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து க்ளீன் பண்ணார். டஸ்ட்டு பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். கீழே வந்து எல்லா கசகசான திங்ஸுமே அதில் தான் இருக்குது. வேண்டாம் வேணுங்கிற திங்ஸ் எல்லாமே அதில் தான் இருந்துச்சு. ஃபைனலாக க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இவ்வளோ நீட்டாக மாறிடுச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு கிளாஸ் வந்து உடச்சிட்டேன். லைட்டாக துடைக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக பட்டதுமே உடஞ்சிச்சு. ஹஸ்பண்ட் கூட நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து ஃபைனலாக ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவங்க க்ளீன் பண்ணால் என்ன, நம்ம க்ளீன் பண்ண நமக்கு நீட்டாக புதுசாக இருக்க மாதிரி இருக்கிற மாதிரி இருந்தால் போதுமே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து ஒரு ஷோகேஸ் மாதிரி இருக்குது. இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா வேணும் வேண்டாங்க திங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது. கையோட இதையும் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா இதையுமே க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். சைடில் வந்து ஒரு பேக்கில் ஜெப்டோவில் பிளிங்கிட்லலாம் ஆர்டர் பண்ணுற பேக் எல்லாமே இருந்துச்சு. அது எல்லாமே ஒன்றில் போட்டு வச்சுருந்தோம். கட்டப்பை தனியாக ஒன்றில் போட்டு வச்சுருந்தோம். சரி கையோட இதையுமே க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா பூச்சிக்கூடு எல்லாமே அதிகமாக இல்லை, ரொம்பவே கம்மியாக தான் இருந்துச்சு. நமக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சு. லைட்டாக இருக்கிறதெல்லாம் அப்படி அப்படியே தள்ளி விட்டுட்டு நான் அதை அந்த பிளேஸில் வந்து அடுக்கி வச்சாச்சு. இதில் வந்து நம்ம தண்ணியை தொட்டு துடைக்கிறதுக்கும் இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து மரம்லாம் இத்து போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்குது. ஏன்னா இந்த வீடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க ஹஸ்பண்ட். ஃபைனலாக நீட்டாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஃபைனலாக நீட்டாக அடுக்கி வச்சாச்சு. அழகாக வச்சுட்டேன். அழகாக இருக்கான்னு தெரில, எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வந்து அந்தந்த பிளேஸில் அதை அப்படியே அப்படியே அடுக்கி நீட்டாக வச்சாச்சு. பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நீட்டாகவே இருந்துச்சு. கையோட ஹாலுமே வந்து பார்த்திங்கன்னா மாப் போட்டு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் மாப் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கிச்சன் மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லா ஏரியாவுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா கிச்சன் க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் அதிகமாக தண்ணி வேணும். கண்டிப்பாக வந்து தண்ணி இல்லாதப்ப நம்மளால் க்ளீன் பண்ண முடியாது. இப்போ டைமும் இல்லை. இது க்ளீன் பண்ணுறப்ப எனக்கு டைம் வந்து பார்த்திங்கன்னா செவன் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு நைட்டு. சரி கையோட வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக நீட்டாக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. பாப்பா தம்பியை ஹால் கிச்சன் க்ளீன் பண்ணுறப்ப ஹஸ்பண்ட் வந்து கீழே கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. கிச்சன் மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இப்படி தான் இருக்கும். இது கிச்சனோட வீடியோவை நான் கண்டிப்பாக இதுக்கு கீழேயே பார்ட் டூன்னு போட்டு ஷேர் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். தண்ணி குடமெல்லாம் வந்து எடுத்து வச்சு தான் நாங்கள் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். உங்கள் வீட்டில் எப்படின்னு சொல்லுங்கள். ஃபைனல் நீங்களும் க்ளீன் பண்ணிட்டீங்களான்னு சொல்லுங்கள். Thank you.